Hi friends, welcome to Cook with Sangeetha. So இப்போ வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கூடி நிலாச்சோறு மாதிரி சாப்பிட போகிறோம். அதுவும் நம்மக்கிட்ட இருக்கிற பொடி வகைகள் வச்சு. ஸோ இவங்க நிறைய பேருக்கு வந்து புளி சாதம் வேணுமா, ஒரு சிலருக்கு வந்து பொடி சாதம் வேணுமா, இன்றைக்கி அதுதான் செய்ய போகிறோம். ஸோ இந்த பக்கம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் புளியோதரை. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன் பிடிப்பா. அதுக்கப்புறம் நம்ம புளியோதரை பொடி வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சோறு வேணும். இன்னும் கொஞ்சம் இது கொடுப்பா, ஆயில் கொடுப்பா. ஸோ உங்களுக்கும் நம்ம பொடி வகைகள் வேணும்னா கோயில் புளியோதரையாக இருந்தாலும் சரி, இல்லை கருவேப்பிலை பொடி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் வந்து இது பிரண்டை பொடி, கொள்ளு பொடி, இட்லி பொடி, எது வேணாலும் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். நம்ம பொடி ரொம்ப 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 ஸ்பெஷல். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற மெத்தட். இது வந்து புளியோதரை. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இது வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்படி போட்டு டைரெக்டாக சோறில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா இதோட கலரை பாருங்கள், சொர்க்கமே தெரியும். ஸோ இதை வந்து நீங்கள் இதை கலரை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் எந்த அளவுக்கு இந்த பொடி போடணும்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க, 2 செகண்ட் இருக்குமா, புளியோதரை Ready ஆயிடுச்சு. இப்போ வாங்க. ஸோ இதையும் Ready பண்ணிட்டா ஒரேடியாக சாப்பிட்ருவீங்க, தேவாமிர்தமாக இருக்கும்.
Ready பண்ணிடலாம்.
ஸோ வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும். வாட்ஸ்அப்லன்னா கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணுங்கள். இது எல்லாமே பொடி சாதத்துக்கு. ஸோ அப்படி நெய் கொஞ்சம் ஊற்றணும், தாராளமாக ஊற்றினா தான் தாராளமாக டேஸ்ட்டும் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இதுக்கும் ஒரு முறை இருக்குது. நெய் ஊற்றிட்டு அது மேலே பொடி போட்டிங்கன்னா இந்த பொடியெல்லாம் நெய்யிலே போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்படி சோறில் வந்து நெய்யை போட்டு அதில் இப்படி பரட்டிடணும். அப்படி கையில் ஒட்டணும் நெய், அப்படி இருக்கணும். அப்புறம் இது வந்து நம்ம இட்லி பொடி, இதெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கான்னு கேட்கலாம். இது வந்து பிரண்டை பொடி, இது வந்து கருவேப்பிலை பொடி, அப்புறம் முருங்கைக்கீரை எங்கே, இது என்னோடைய ஸ்பெஷல், எல்லாமே ஸ்பெஷல். இன்றைக்கி மிக்சட். ஓகே, இப்போ நெய் தேவைப்படும்னு நினைக்கிறேன், ரெடியாக வச்சுக்கோங்க. நெய் அடிப்பா, ஊற்றுப்பா. Okay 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 madam. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஸோ இன்றைக்கி கூட எனக்கு ஒரு ஃபீட்பேக்கு, என் குழந்தைக்கு வந்து உங்கள் பொடி அவ்வளோ பிடிச்சிருக்கு. தோசையே சாப்பிடாது, ஆனால் என் குழந்தை வந்து தோசைக்கு வந்து உங்கள் பொடியை வச்சு சாப்பிடுதுன்னு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிஜமாக சொல்கிறேன், நம்ம பொடி இந்த அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கு என் மனசார சொல்கிறேன், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன்னா சாதாரணமாக கிடையாது. இதுக்கு பின்னாடி இந்த வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ உழைப்பு நான் மட்டும் கிடையாது, என்னை சுற்றி இருக்கிற இவங்களும் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஹிட் ரெசிபி என்னால் கொடுக்க முடிஞ்சுது. வாங்கப்பா.
ஸோ நான் வந்து நீங்களும் இப்படியே வேணாலும் சாப்பிடலாம். எல்லா பொடியும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அதுக்கு ஒரு சுவை. நீங்கள் தனித்தனியாகவும் சாப்பிடலாம். ஸோ வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ வாங்கினவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததா என்னன்னு. இப்போ வாங்கப்பா.
அக்கா நல்லா அதிகமாக போடுங்கக்கா.
அதிகமாக
காலையிலேருந்து சாப்பாடு தான்க்கா வெயிட்டிங்.
ஓகே ஓகே, வாங்கப்பா வாங்கப்பா. பசங்களா வாங்கப்பா. அடுத்தது புளி சாதமும் இருக்கு சார்.
ஆண்டி, எனக்கு புலோகரி.
புளியோதரையா?
ஆ, புலோகரி.
இந்தாங்கப்பா, உனக்கு புளியோதரையா? சரி சாப்பிட்டு வா, அப்புறம் வாங்கிக்கோ. சார் உங்களுக்கு எது சார்? பொடி. சாரி சார், நிறைய ஆயிடுச்சா?
No problem.
இலை வேணா இருக்குது சார், அதில் வச்சு சாப்பிடு.
No problem.
யார் வாங்கல? வீடியோக்கார தம்பி நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஒருத்தர் மாற்றி பிடிங்க.
நாக்கு ஊறுது மேம்.
நாக்கு ஊறுதா? வாப்பா வாப்பா. இப்போ கேமரா யார் பிடிக்கிறத பாப்பா? ஓடிடு அண்ணா கிட்ட அப்படியே மாற்றி வாங்கிடு.
இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டாவது
பொடியா புளியா?
லாஸ்ட்ல
ரெண்டுமே வேணும்க்கா.
ரெண்டுமே வா. உனக்கு இன்னும் புளி கொடுக்கல, இது சாப்பிட்டு வந்துரு. புளி வந்து கம்மியாக இருக்குது புளி சாதம்.
நம்ம லாஸ்ட்ல வாங்கிறேன் மேம்.
ஓகே, ஸோ கோயில் புளியோதரை மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
லாஸ்ட்ல வாங்கிறேன்.
அதுவும் இப்படி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் போது அதோடைய சுவையே தனி தான்.
இல்லை ஃபீட்பேக்.
ஃபீட்பேக்
சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கு.
நீங்கள் சொல்லுங்க.
சூப்பராக
இப்படி வாங்க,
நீங்கள்
இருக்குது.
இங்கே வாங்க, எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. எல்லாரும் வாங்க.
சொல்ல மாட்டேன், சொல்லுங்க.
வாப்பா வாப்பா, டக்குன்னு வாப்பா, முடி போது ஓடிய ரொம்ப நேரம் ஓடுது.
சூப்பர்.
அவர் சாப்பிடணும்ல. கண்ணா நான் பிடிக்கிறேன், போடுங்க பாப்போ. போ கேமரா வாங்கி பிடி, ஓடு. ஆ சார் எடுக்கிறார். எதுக்கு அண்ணா உனக்கு? அவங்க ரெண்டு பேருக்கும். ஓகே, இந்த கண்ணா
குறை.
புளியோதரை சார் அது சாப்பிட்டு வாங்க. அப்படி இப்படி வச்சு அப்படி. ஆ அவ்வளோதான். வேற லெவலா? Thank you கண்ணா. இப்போ நான் என்னப்பா ஒரு இலை கிழிச்சு கொடுப்பா. ம் புளியோதரையில் வந்து ஒரு இனுக்கு உப்பு கம்மியாக இருக்கும். அதுக்கு காரணம் வயசானவங்க உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால தான். வேற மாதிரி வேற மாதிரி. யாருக்கு என்ன வேணும்?
இன்னும்க்கா. அக்கா எங்களுக்கு பொடி.
பொடி. எல்லா பொடியும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டு.
சார், உங்களுக்கு என்ன சார்? புளியோதரை சாப்பிடல? அதான் புளியோதரை பொடி சாப்பிடலையா? போதுமா சார்? ஓகே, அவ்வளோ. Bye bye, see you. Okay, love you all, love you all. நான் மறந்து போயிட்டேன்.